வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. ஆம் நேயர்களே, இன்றைய தினம் சிறப்பாக நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இன்று பிறந்த நாள் காணும் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் எல்லாவித நலங்களும் வளங்களும் பெற்று சீருடனும் சிறப்புடனும் வாழ தமிழருவி கலையகமும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் உட்பட அனைத்து கவிஞர்கள் பெருமக்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையிலே இன்றைய தினம் இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகள் யாவும் சகோதரி திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்களை வாழ்த்தியவாறு இடம்பெறும் என்பதை மகிழ்வோடு அறியத் தருகின்றோம். ஆம், தமிழருவி வானொலியோடு தினந்தோறும் பல நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கின்றார் கவிஞரும் எழுத்தாளரும் பேச்சாளருமான திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இவரை தமிழருவி கலையகமும் வாழ்த்தி நிற்கிறது. ஆம், இந்த வேளையிலே சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் நீலகண்ட தமிழன் ஐயா இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, இன்று பிறந்த நாளை கொண்டாடும் உங்களுடைய மகளார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடுங்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் என்னுடைய மகள் என்று குறிப்பிட்டார். அதை விட முக்கியமாக அவர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செல்ல மகள். இன்னும் சொல்ல போனால் ஆஹ் தமிழ் வானொலிக்கு கூட கவிதைக்காரன் நிகழ்ச்சியை தொடர்ந்து கலந்து கொள்பவர். அவர்களுக்கும் செல்ல மகள் தான்.
ஆமா ஆமா ஆமா
உங்களோடு உங்களுக்கும் செல்ல மகள் தான், உங்களுக்கும் செல்ல மகள் தான்.
ஆமா ஆமா.
இன்றைக்கு பிறநாள் காணுகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய இன்றைய தினம் ஒரு நல்ல நாளாக எனக்கு வாய்த்திருக்கிறது. என்னுடைய மகனை வாழ்த்துகிற நாளாக இது அமைந்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சி, சிறப்பானதொரு நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தமிழருவி வானொலி வழியாக திருமதி சண்முக சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க எத்தனைத்திருப்பதாக அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நிச்சயமா.
மிக சிறப்பான முயற்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆ, இன்று இன்று பிறந்த நாளை கொண்டாடும் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்களுக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் நீலகண்ட தமிழன் ஐயா தன்னுடைய இனிய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்.
மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள், நன்றிகள் ஐயா. எல்லாவித நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்றும் அவரும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். நயினை நாகபூஷணி அம்பாளுடைய அருளோடு இன்னும் பல சிறப்புகளை வாழ்விலே பெற வேண்டும் என்றும் அவர் வாழ்த்தியிருக்கின்றார்.
இன்றைய இனிய நாளிலே புதிய அகவை ஒன்றில் காலடி எடுத்து வைக்கின்ற திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் உடல் உள நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வாழவும் அவரது சிறப்பான தமிழ் பணிகள் தொடர்ந்து வளரவும் இறையாசிரியர் வேண்டி வாழ்த்துகிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அன்புடன் சோபியா பாஸ்கரன். நன்றிகளம்மா. சகோதர அறிவிப்பாளரையும் நிகழ்ச்சி தயாரிப்பாளரையும் வாழ்த்துவது என்பது அழகு, சிறப்பு. நன்றிகள் சோபியா பாஸ்கரன். அடுத்து வானொலி வருகிறது சிவகாமி அவர்களுக்கு ராஜாமணி அம்மாவின் வாழ்த்துச் செய்தி. வாருங்கள்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு முதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழியல் துயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே. சகல செல்வங்களும் தருமிமயகிரிராசதனய மாதேவி நின்னை சத்தியமாய் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றியாகு நல்லோ நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிர்தகுணபாலி பரிபாலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனா நீ தாயளிக்குணாதோ மகிமை வள திருக்கடவூரில் வாழ். வாமி சுபநேமி சிவகாமி அபிராமி அன்னை உமையே. சிவகாமி அபிராமி அன்னை உமையே. நீடோழி வாழ்க, பல்லாண்டு வாழ்க. மன நிறைவுடன் இணையரும் பெற்ற செல்வங்களுடன் மன நிறைவாக வாழ்க திருமதி சிவகாமி அவர்களே. வாழ்த்துக்கள் அம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆம், சிவகாமி அவர்களுக்கு ராஜாமணி அம்மாவின் இனிய வாழ்த்துக்கள் கிடைத்திருக்கிறது. நன்றிகளம்மா. நன்றி, நன்றி, வணக்கம்.
திருமதி மீரா வள்ளிநாயகம் அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பல விருதுகளை பெற்ற அறிவும் ஆற்றலும் தமிழ் பற்றும் மிக்க உங்களை வாழ்த்துவதில் பெருமைப்படுகிறேன். வாழ்க உங்கள் தொண்டு, வளர்க உங்கள் புகழ், நீடூழி வாழ்க என்று தன் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். கவிதை களத்திலே சிறப்பாக பங்கு பெற்றுகின்ற பாளையங்கோட்டையைச் சேர்ந்த மீரா வள்ளிநாயகம் அவர்கள். அதே போன்று டாக்டர் சகாதேவன் ஐயா புதுக்கோட்டையிலே இருந்து தனது வாழ்த்தை அனுப்பியிருக்கிறார். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா என்று திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்களுக்கு தனது வாழ்த்தை தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு புலனத்தினூடாக இந்த வாழ்த்துக்களை எல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆமாம், அருமையாக எங்களுக்கு கவிதை களத்திலே தவறாமல் கவிதைகளை நாங்கள் கேட்கும் தலைப்புகளில் எல்லாம் அனுப்பி அருமையாக ஐயா நலமாக இருக்கிறீர்களா, அம்மா நலமாக இருக்கிறீர்களா என்றெல்லாம் கேட்டு எங்களை உற்சாகப்படுத்தி மகள் போல வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற சிவகாமி திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு எமது மன நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே நேரத்திலே தமிழருவி வானொலியின் நேயர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் சார்பிலே எமது மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
இன்று பிறந்தநாள் காணும் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களை அவர்கள் எல்லாவித நலன்களும் பெற்று வளங்களும் பெற்று சீருடன் சிறப்புடனும் வாழ வாழ்த்துகின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் எல்லாவித நலங்களும் வளங்களும் பெற்று சீருடனும் சிறப்புடனும் வாழ வாழ்த்துகின்றோம். மதுரையில் பிறந்து ஈரோட்டில் கற்று சென்னையில் வாழும் கவிஞர் திருமதி சண்முகசுந்தரம் ஸ்டெப் டிவியில் மேலாண் இயக்குநராக உள்ளார். தமிழருவி வானொலியிலும் அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சியிலும் நாளும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியிலே திருக்குறள் உரை அளிப்பதற்காக முத்தமிழ் சுடரொளி என்ற விருதை வழங்கினார் தமிழ் மாமணி தாழை இரா உதயநேசன் அவர்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் இவருடைய தமிழ் பணிகளை பாராட்டி இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் முன்னிலையில் தமிழ் பணி செம்மல் விருதை தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி வழங்கியிருக்கிறது. இதுவரை step டிவி வழங்கிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை இவர் ஒருங்கிணைத்து வழங்கியிருக்கின்றார். இவருடைய கவிதைகள் தமிழருவி வானொலி ஜெர்மனியில் வாரந்தோறும் ஒலிபரப்பாகி உலகமறிந்த கவிஞராக திகழ்கின்றார். உலக முத்தமிழ் மாநாட்டு மலரில் இவருடைய தமிழ் இலக்கியத்தில் ஊட்டச்சத்து கோட்பாடு என்ற கட்டுரை இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இல்லப்பணிகள் செய்யும் நேரம் போக எஞ்சிய நேரம் முழுவதையும் தமிழ் இலக்கியத்திற்காக அர்ப்பணித்து வருகின்றார் சிவகாமி அவர்கள். இவர் பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பாக அவருடைய கணவர் திரு சண்முகசுந்தரம் வழங்குகின்றார். சுபஸ்ரீ, தனுஸ்ரீ என்ற இரண்டு மகள்களோடு தமிழை தன் இன்னொரு மகளாக போற்றுபவர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். சிவகாமி சண்முகசுந்தரம் என்ற வலையொலி தொடங்கி ஓராண்டுக்குள் ஆயிரக்கணக்கானோர் அதை பின்பற்றுகின்றனர். இருபத்தெட்டு ஒன்று இருபத்தி நான்கு அன்று இவரது இலக்கிய பணியை பாராட்டி இந்திய அரசின் அஞ்சல் தலையை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா வெளியிட்டது. சங்க பூக்கள் உலக சாதனை நூல் தொகுப்பில் நன்னீர் பஃறுளி நூலிற்கு தொகுப்பாசிரியராக செயலாற்றியிருக்கின்றார். இவருடைய கவிதைகள் என்மனார் புலவர் கவிதை தொகுப்பு நூலிலும் வெளிவந்துள்ளது. திரு நீலகண்ட தமிழன் அவர்களின் ஐம்பதாவது ஆண்டு இலக்கிய பயணத்தில் பொன்விழா கண்டதை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் பிரான்சு கம்பன் கழகத்தால் செந்தமிழ் செம்மல் விருது மற்றும் சங்கப்புலவர் பொன்முடியார் விருதும் பெற்றிருக்கின்றார். ஜெர்மனி தமிழருவி வானொலி பெருங்கவி குரோச ரிக்ஸ்ட விருதும் பாரதி மணி விருதும் கவிதை பறவைகள் பொயட்டிஷ ஃபோகல் விருதும் காலத்தால் அழியாத காமராசர் என்ற தலைப்பில் பன்னாட்டு கவிதை போட்டியிலே முதல் பரிசையும் பெற்றிருக்கின்றார். ஆயிரத்தி நூறு மாணவர்களை திருக்குறள் வாசிக்க வைத்ததற்காக திருக்குறள் தொண்டர் விருதையும் பெற்றிருக்கின்றார். இத்தகைய சிறப்புகள் உள்ளதால் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் ஒருங்கிணைப்பாளர் என்ற உயரிய பொறுப்பையும் பெற்றுள்ளார். அதனிலும் மேலாக இவர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செல்ல மகளாக இருந்து தமிழ் பணியாற்றுகின்றார். நம்ம வீட்டு பெண்ணுக்கு நாம் வாழ்த்து சொல்வோம் வாருங்கள். நிச்சயமாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பு குழு மற்றும் செயற்குழு, உலகத்தமிழர் ஒன்றியம், step TV, நூல்வயல் பதிப்பகம் இணைந்து இன்றைய இன்று பிறந்த நாளை கொண்டாடும் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களை வாழ்த்தியிருக்கின்றார்கள். இதே வேளையிலே ஜெர்மனி தமிழருவி கலையகமும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. வாழ்க வளமுடன். விஜய ராமமூர்த்தி அவர்கள், இர விஜய் அவர்கள் வாழ்த்தை அனுப்பியிருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலைய இயக்குனர் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவனர் திரு நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலியின் அன்பு நேயர்களுக்கும் வணக்கம் கூறி இன்று பிறந்த நாள் காணும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் இளைய சகோதரி திருமதி Sivakami Shanmugasundaram Thirukkural தொண்டர், தமிழ்ப்பணிச் செம்மல், முத்தமிழ் சுடரொளி, இப்படி பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர், ஸ்டெப் டிவியின் நிறுவனர். இவர் தன்னுடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். அவரை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் ஒரு பாடல் மூலம் வாழ்த்துகிறோம். வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க, வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க. வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள் வாழ்வில் ஒரு முறை வரவே, வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க. மஞ்சள் உன்முகத்தில் மணக்கட்டும் அதிலே குங்கும திலகம் ஜொலிக்கட்டும். மஞ்சள் உன்முகத்தில் மணக்கட்டும் அதிலே குங்கும திலகம் ஜொலிக்கட்டும். பொன்னான வாழ்வு மலரட்டும், பொன்னான வாழ்வு மலரட்டும், மென்மேலும் இன்பம் பெருகட்டும், மென்மேலும் இன்பம் பெருகட்டும். வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க. நினைப்பவையெல்லாம் நடக்கட்டும் என்றும் கேட்டவையெல்லாம் கிடைக்கட்டும். நினைப்பவையெல்லாம் நடக்கட்டும் என்றும் கேட்பவையெல்லாம் கிடைக்கட்டும். தொட்டவையெல்லாம் துலங்கட்டும் உன்னை சுற்றமும் ஊரும் புகழட்டும். தொட்டவையெல்லாம் துலங்கட்டும் உன்னை சுற்றமும் ஊரும் புகழட்டும். வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறோம் வாழ்க. வாழி நலம் சூழ சிவகாமி வாழ்க என்று வாழ்த்துகிறோம் வாழ்க. பிறந்த நாள் வாழ்த்து வழங்கியது ரா விஜயா, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நூல்வயல் சிறப்பு ஆலோசகர். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றியம்மா. விஜயா ராமமூர்த்தி அவர்கள், இரா விஜயா அவர்கள் அருமையான ஒரு பாடலோடு அந்த வாழ்த்தை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இணைந்து கொள்கின்றார் தரலட்சுமி மனோகரன், இல்லத்தரசி, கள்ளக்குறிச்சி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து.
பாடல்
ஆம், அவருடைய வாழ்த்தை தருகின்றேன்.
ஆயிரம்.
மதுரை மீனாட்சியின் திருமகளே, சண்முகசுந்தரம் அவர்களின் மணமகளே, மகாலட்சுமியை பெற்றெடுத்த அன்னை தமிழே, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஆசை மகளே, நீண்டாயுள் நிறைந்த செல்வம் பெற்று வாழ இணையரை வாழ்த்துகின்றேன் என வாழ்த்தியிருக்கின்றார்.
ஓரா
தனலட்சுமி மனோகரன் இல்லத்தரசி கள்ளக்குறிச்சியிலிருந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. சீரான குரல் வளம், செம்மையான தமிழ் வளம், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சாதனை பெண்மணி, நீண்ட ஆயுள் நிறை செல்வம், குன்றாத புகழோடு எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ எம்பெருமான் முருகனின் அருளோடு வாழ்த்துகிறேன். அன்பு தோழி இரா கல்யாணி அவர்கள் பழனியிலிருந்து.
தனி இருக்க நாணம் என்ன பாவம் என்ன,
ஆம், இனிய வாழ்த்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து ஞாலமாட்சியின் பொது மறையென திண்ண நெஞ்ச நெஞ்சங்களாகவும் பொது மறையின் பாங்கை போல வாழ்க நீடு சகோதரி அவர்களே. இனிய அகவை ஏந்தல் நாள் வாழ்த்துக்கள். பேரன்புடன் கவிஞர் கு நாவலகன் திருவாரூரிலிருந்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்.
உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி.
ஆம், அடுத்து திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பல விருதுகளை பெற்ற அறிவும் ஆற்றலும் தமிழ் பற்று மிக்க உங்களை வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். வாழ்க உங்கள் தொண்டு, வளர்க உங்கள் புகழ், நீடூழி வாழ்க என்று மீரா வள்ளிநாயகம் அவர்கள் பாளையங்கோட்டையிலிருந்து வாழ்த்தியிருக்கின்றார்.
தோளிரண்டை
அடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மா என்று என்றும் மாறாத புன்னகையுடனும் மன நிறைவுடனும் குறையா செல்வமும் குன்றா நில வளமும் பெற்று நிறைவாழ்வு வாழ வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்தியிருக்கின்றார் அமுதா சிங்காரவேலு அவர்கள் கோவையிலிருந்து.
தழுவ கார்குழலும் பாய்
விருதுகள் பல பெற்ற வித்தகர், தமிழருவி வானொலியில் விடாது விஜயம் செய்து கவி பாடும் கலைவாணி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் சிந்தனை சிறகை விரித்து சிறப்பூட்டும் சிவகாமி, முத்தமிழிலும் முகங்காட்டும் சுந்தரச் சுடரொளி, மூன்று திருமகள்கள் சூழ திரு சண்முக சுந்தரரின் ஒத்துழைப்போடு மென்மேலும் ஸ்டெப் படிப்படியாக உயர்ந்து அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று பாரினில் பல்லாண்டுகள் பவனி வர பகவானையே வேண்டி வணங்கி வாழ்த்தும் கனகலட்சுமி சீனிவாசன், கரூர் வேலாயுதம் பாளையத்திலிருந்து.
சுவை தேட புது பாட விழி பாட பாட.
அடுத்து கவிஞர் பாடகீரா கல்யாணி வழங்கும் பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கல்யாணி.
வணக்கம்.
நான் தமிழாசிரியராக பழனியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சார்ந்தவர். நான் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இன்று பிறந்த நாள் காணும் சகோதரி திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அம்மையாருக்கு அன்பான இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அம்மையார் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் வாழ எம் பெருமான் முருகனின் அருளை வேண்டி மகிழ்கிறேன்.
அம்மையாருடைய பணிகளை நினைத்து நான் பல நேரங்களில் பெருமைப்பட்டுள்ளேன், மகிழ்ச்சி கண்டுள்ளேன். சீரான குரல் வளம், செம்மையான தமிழ் வளம், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சாதனை பெண்மணி, இந்த மாதிரி பல வகையில் அவருடைய செயல்பாடுகள் எம்மை வியக்கச் செய்துள்ளது. அவருடைய பேச்சுகளை கேட்கும் போது கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று தோன்றும். அவ்வளவு ஒரு இனிமையாக தன்னுடைய சொல்ல வந்த கருத்துக்களை தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அம்மையாரினுடைய கருத்துக்களை கேட்க கேட்க நம் செவிக்கு இன்பம் ஊட்டக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாதனை பெண்மணி. ஸ்டெப் டிவியினுடைய மேலாண் இயக்குநராக இருந்து ஆயிரம் காணொளிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். மேலும் பல்வேறு சிறப்புகளை பெற்றுள்ளார் அம்மையார். உண்மையில் அவருடைய பணிகள் மேன்மேலும் தொடர எனது அன்பான வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அவர் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் குன்றாத புகழோடும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ எம்பெருமான் முருகனின் அருளோடு வாழ்த்துகிறேன். அன்பு தோழி ரா கல்யாணி, பழனி, திண்டுக்கல் மாவட்டம். வாழ்க வளமுடன்.
நன்றிகள் அம்மா, நன்றிகள் இரா கல்யாணி அவர்களே, அருமையான வாழ்த்தை தந்திருக்கின்றீர்கள். அடுத்து அன்பு மகள் சிவகாமி சண்முக சுந்தரத்திற்கு சங்கத்தமிழ் பூங்காவின் தன்னொளி பரப்பும் தமிழ்ச்சுடரே, தன்மதியே தலைமை பொறுப்பை தடையின்றி செயல்படுத்தும் தன்னிகரில்லா ஞானச் சுடரே, நின் சீர்மிகு செயல் கண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
சுவை தேட
பெற்ற தாய்க்கு பெருமை, சங்கத்தமிழ் பூங்காவிற்கு தனிப்பெருமை. உம்மால் தகுதியான பொறுப்பை நல்கிய தமிழன் ஐயாவிற்கும் பெருமை. உமது புகழ் உலகளவில் பரவி வாழ்த்துகளுக்கு உரியதாகட்டும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஆசிகள் அன்புடன் ராஜேஸ்வரி குமாரசாமி அவர்கள்.
பாட ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
ஆம், இதே வேளையிலே ஜெர்மனியில் இருந்து எமது கலையகத்தைச் சேர்ந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள், நேயர்கள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இதே வேளையிலே தமிழருவியின் வானொலி தென்றல் சோபியா பாஸ்கரனும் ஒரு இனிய நல்வாழ்த்தை தந்திருந்தார்.
நல்ல நீ இருக்க நாணம் என்ன பாவம் என்ன, நடை தளர்ந்து போனதென்ன.
ஆம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா முன்னெடுக்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் சிறப்பாக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள்.
நடை தளர்ந்து போனது
எவ்வளவு நேரமில்லை நேரமில்லை என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகத்திலே நேரம் இருக்கிறது, நான் செய்கிறேன் என்று
ஆசை பாராயோ இல்லை உறக்கம் ஒரு மனம் என் ஆசை பாராயோ என் உயிரிலே உன்னை எழு
தினமும் தன்னுடைய பணியை ஆற்றி வருகின்றார் இலக்கியத்திற்கும் சமூகத்திற்குமாக. அவருக்கு தமிழருவி கலையத்தின் சார்பிலே நன்றிகளை மீண்டும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவன் நாங்கள் முன்னெடுக்கின்ற நிகழ்வுகள் அத்தனையையும் ஒழுங்கமைத்து சூம் செயலி ஊடாகவும் சரி, வானொலி ஊடாகவும் சரி நிறைய பணியாற்றி வருகின்ற திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கு மீண்டும் தமிழருவி கலையத்தின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாராயோ ஆயிரம் நிலவே ஓர் ஆயிரம் நிலவேவா.
ஆம், இந்த வேளையிலே நாங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பித்த போதே வாழ்த்துக்களை தெரிவித்த வேளையிலே சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் நீலகண்ட தமிழன் ஐயாவும் இணைந்து சிறப்பாக தன்னுடைய மகளார் என்று கூறி நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். சிறப்பாக இருந்தது. நன்றிகள் ஐயா. ஆம், இந்த வேளையிலே சிவகாமி சண்முகசுந்தர் அவர்கள் இணைந்து கொண்டால் நன்றாக இருக்கும். அழைப்பை மேற்கொள்ளலாம். ஆம், இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அன்புக்குரிய மகளார் சிவகாமி சண்முகசுந்தர் அவர்கள் வானொலியிலே இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
எப்படி இருக்கிறது பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம்? வாழ்த்துக்களம்மா நேரில்.
நன்றாக இருக்கிறது ஐயா. ஜெர்மன் தமிழருவியில வாழ்த்து செய்தியை கேட்டேன், மிகவும் மகிழ்ச்சி.
சிறப்பு சிறப்பு. எங்களுடைய கடமையம்மா. நீங்கள் தமிழுக்காக, எங்களுக்காக, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுக்காக நேரம் கருதாமல் எந்தவித நன்மையும் எதிர்பாராமல் அருமையான பணியை ஆற்றி வருகின்ற உங்களுக்கு நாங்களும் எங்களால் இயன்ற வாழ்த்துக்களையும் உங்களை மேன்மேலும் இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய கடமையாக இருக்கிறது அல்லவா?
நன்றி நன்றி ஐயா.
ஆம், என்று
உங்களுடைய அன்பிற்கும் வாழ்த்துக்கும் மிக்க நன்றி.
ஆம், அதே வேளையிலேயம்மா பலரும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள் நினைக்கின்றேன்.
ஆமா
பல சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
வாழ்த்து தெரிவித்த நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், ராஜாமணி அம்மாவிற்கும், விஜயா அம்மாவிற்கும், தனலட்சுமி மனோகரன் அவர்களுக்கும், இரா கல்யாணி அவர்களுக்கும், ராஜேஸ்வரி குமாரசாமி அவர்களுக்கும், இன்னும் மற்றும் பலர் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆம், இதே வேளையிலே ஜெர்மனியிலிருந்து தமிழருவியின் வானொலி தென்றல் சோபியா பாஸ்கரன் அவர்களும் ஒரு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அதே வேளையிலே ஜெர்நாதன் ஐயா அவர்கள் அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள்.
ஆமாம் ஐயா.
ஆம், நல்லதம்மா என்று கொண்டாடுங்கள் குடும்பத்தோடு. உங்களுடைய பணிகளுக்கு உங்களுடைய கணவர் சண்முகசுந்தரம் ஐயா அவர்கள் ஒத்துழைப்பதும் அவரோடு ஒன்றோடு கரங்கோத்து நீங்கள் இந்த பணிகளிலே ஈடுபடுவதும் சிறப்பம்மா.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி ஐயா. உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களால் என்னுடைய பிறந்த நாள் இன்று வெகு சிறப்பாக அமைந்து விட்டது. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி அம்மா. நாங்கள் மீண்டும் மீண்டும் இணைந்து கொள்வோம். இன்றைய காலை கதம்பத்தோடு தொடர்ந்து வருகின்ற நிகழ்வெல்லாம் உங்களுடைய பிறந்த நாளை வாழ்த்தியவாறு இடம்பெறுகிறது. நல்லதம்மா, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி
இதுவரை வாழ்த்தியவர்களுக்கும் இனிமேல் வாழ்த்து தெரிவிப்ப இருப்பவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
நன்றி அம்மா, நன்றி, வணக்கம். இன்றைய பொழுது இனிய பொழுதாகட்டும்.
நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
பேசு மனமே பேசு,
ஆம், இன்று சிறப்பாக பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அவர்களை பல நேயர்களும் கவிஞர்களும் நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களும் வாழ்த்தியிருக்கின்றார்கள். வாழ்த்து என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உயர்த்தி உயரச் செய்கின்ற ஒரு உந்து சக்தியாக அமைகிறது. அந்த வகையிலே மனம் திறந்து வாழ்த்திய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னுடைய பிறந்த நாளில் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி சிறந்த நாளாக மாற்றிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு வாழ்த்திய ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கும், கல்யாணி அம்மாவிற்கும், தேன்மொழி அம்மாவிற்கும், கிரிஜா அம்மாவிற்கும், கற்பகம் அம்மாவிற்கும் மற்றும் என்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நட்பு தோழமைகளுக்கும் இதன் மூலம் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சிறார் பூங்காவிலிருந்து எனக்கு தனிப்பதிவில் வாழ்த்து அனுப்பிய சிறார்களை குறிப்பிட விரும்புகின்றேன். சிறுவன் பரத், சிறுவன் சுனில் பிரசாத், சிறுமி யோகஸ்ரீ, சிறுவன் மோனிஷ், சிறுமி ஹாசினி, சிறுவன் ஆதிஷ், சிறுமி பாவினிஸ்ரீ இவர்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் பல்வேறு குழுமங்களில் என்னுடைய பிறந்த நாளுக்காக மனமார்ந்த வாழ்த்துக்களை சொன்ன அனைத்து நல்லுறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருடம் கூட கூட வயது கூடும் என்பார்கள். ஒவ்வொரு வருடமும் என்னுடைய பிறந்த நாளில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவால் வாழ்த்துக்கள் கூடிக்கொண்டிருக்கிறது. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் குடும்பத்தில் உறவுகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று தெரியவில்லை. தமிழுக்கு நான் செய்யும் தொண்டை பாராட்டி எனக்கு ஆதரவாக என்னை உற்சாகப்படுத்தி என்னுடைய பிறந்த நாளில் சிறப்பான வாழ்த்துக்களை எல்லா ஊடகங்கள் மூலமாகவும் புலனத்திலும் வானொலியிலும் அலைபேசியிலும் தெரிவித்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கெல்லாம் காரணமாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெஞ்சார்ந்த நன்றிகள்.